இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த சனிக்கிழமையிலே அன்னையினுடைய அருள் தலம் திருத்தலத்தை நாடி நாம் வருகை தந்துள்ளோம். இந்த நாளில் இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன? ஆண்டவரும் அன்னை மரியாளும் நம்மோடு உடன் இருக்கிற பொழுது நாம் எதை குறித்தும் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. மிக தைரியமாக அவருடைய அன்னையினுடைய பரிந்துரை, ஆண்டவருடைய பராமரிப்போடு நம்பிக்கை வைத்து நாம் வாழ வேண்டும் என்ற செய்தியைத்தான் இன்றைய இறைவார்த்தை பகுதிகள் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறது. இன்றைக்கு உலகத்தில் பார்க்கிற போது அச்சம் என்கிற இந்த நோய் ஆட்கொள்ளி நோயாக எல்லா இடங்களிலும் எல்லாருடைய மக்களின் மனதையும் வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைய இறை வார்த்தை என்ன சொல்கிறது? எதை குறித்தும் நாம் அஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. முதல் வாசகத்திலே தொடக்க நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். அந்த இனம் எவ்வாறு எகிப்து தேசத்துக்கு பஞ்சம் பிழைப்பதற்காக போகிறார்கள் என்பதையும், அங்கே ஆண்டவருடைய கைவன்மை அவர்களை நிறைவாக வழி நடத்துகிறது. பிறகு முதுபெரும் தந்தை யாக்கோப் அங்கே இறக்கின்ற வேளையிலே, நீங்கள் பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்கள், கண்டிப்பாக நமக்கு வாக்கு மாறாத இறைவன் வாக்கு கொடுத்தவர் இங்கிருந்து உங்களை விடுவித்து கொண்டு செல்வார் என்கின்ற ஒரு நம்பிக்கையை அவர் கொடுக்கிறார். அதே போலத்தான் யோசேப்பும் கூட அவருடைய இறப்பையும் இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம். அவரும் கூட சொல்கிற செய்தி, இங்கிருந்து உங்களை யாவே இறைவன் மீட்டு செல்வார், எனவே அச்சப்பட வேண்டாம், நானும் உங்களை பழிவாங்க மாட்டேன், தைரியமாக இருங்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை செய்தியை இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது. அதே போல பதிலுரை பாடல் திருப்பாடலில் வருகிற வேளையிலே, கடவுளை நாடி தேடுவோரே உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக, எதை குறித்தும் நீங்கள் அச்சப்படாதீர்கள். ஆண்டவருடைய உடனிருப்பு பராமரிப்புக்கு ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருப்பதை நினைத்து நீங்கள் மகிழுங்கள். எனவே மகிழ்ச்சியோடு உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சங்கீத ஆசிரியரும் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நற்செய்திக்கு வருகிற பொழுது ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை நோக்கி சொல்கிற அந்த அற்புதமான வார்த்தை, எதை குறித்தும் நீங்கள் பயப்படாதீர்கள், இந்த உடலை கொள்பவர்களுக்காக அஞ்ச வேண்டாம், ஆன்மாவை கொள்பவர்களுக்கே நீங்கள் அஞ்ச வேண்டும். எனவே இந்த சிட்டுக்குருவிகள் சாதாரண ஒரு பறவை அந்த காலகட்டத்தில், இன்னைக்கு எல்லாமே நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் வளர்க்குறோம், இன்னைக்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கு. ஆனால் அன்றைய ஒரு காலகட்டத்திலே ஆண்டவர் சொல்கிறது ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை, ஒரு சிட்டுக்குருவி, அதையே கடவுளுடைய பரிந்துரை, கடவுளுடைய பராமரிப்பு ஒவ்வொரு உயிரினங்களையும் வழிநடத்துகிறது என்று சொன்னால், படைப்பின் சிகரமாக இருக்கக்கூடிய மனிதனாகிய உன்னை என்னுடைய சாயலிலும் பாவலிலும் எடுக்கக்கூடிய உன்னை நான் கைவிட விட்டுவிட மாட்டேன். எனவே என்னுடைய அந்த பராமரிப்பு உனக்கு உண்டு என்ற அந்த நம்பிக்கை செய்தியை என்னுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு அந்த சீடர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கொடுக்கிறதைத்தான் இன்றைக்கு நாம் வாசிக்கிறோம். ஆனால் பல நேரத்திலே நம்முடைய வாழ்வில் நாம் நினைப்பது என்ன? பல காரியங்களை குறித்து நாம் பயந்து அச்சத்திலும் நம்பிக்கை இல்லாத ஒரு நிலையிலும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த ஒரு சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை இந்த ஒரு சிறு கதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. கதிர் செல்வன் என்ற இரண்டு பேர் நண்பர்களாக இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த கதிர் செல்வனுடைய வீட்டுக்கு போகிறார். அந்த வீட்டின் முன்பாக இரண்டு பெரிய நாய்கள், வளர்க்கப்படுகிற நாய்கள் அங்கு இருக்கிறது. அதை பார்த்த மாத்திரத்திலேயே அந்த கதிர் அவரை அந்த நாய்களை பார்த்தோன்னே ரொம்ப பயம். அப்போ அந்த ஃப்ரெண்டு செல்வம் சொல்கிறான், இது பார்த்து நீ பயப்பட வேணாம், இந்த நாய் வேட்டை நாய்கள் தான், மிக அழகாக காட்டுக்குள் சென்று முயல், மான், காட்டுப்பன்றி இதெல்லாம் வேட்டையாடி கொண்டு வரும். ஆனால் இதனுடைய மற்றொரு பாகமும் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், இந்த பெரிய வேட்டை நாய்கள் வீட்டில் உள்ள கோழிகளை பார்த்தாலே பயந்து போய் ஓடும் என்று சொன்னான். என்ன இப்படி சொல்ற, ஏன் என்று கேட்டபோது, இந்த நாய்க்குட்டி குட்டியாக இருந்தபோது கோழிகளோடு அது விளையாடும். அப்போது தாய் கோழி அதை வந்து கொத்துகிற போது பயந்து ஓடி வரும். எனவே எப்பொழுதெல்லாம் அந்த கோழிகளை பார்க்கிறதோ, இவ்வளவு மூர்க்கதனமாக வேட்டையாடக்கூடிய இந்த வேட்டை நாய் கோழியை பார்த்து பயந்து போகும் என்று சொல்லி சிரித்தானாம். அன்பார்ந்தவர்களே, பல நேரத்தில் இன்றைக்கு நாம் அந்த நாய்க்குட்டிகளை போலத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். வல்லமை மிக்க ஆண்டவர், அவருடைய வழித்துணை நமக்கு இருக்கிறது, பராமரிப்பு இருக்கிறது. அதையும் தாண்டி அந்த கல்வாரி மலையிலே கர்த்தர் இயேசு தொங்கிக் கொண்டிருக்கிற போது, இதோ என் தாயை உங்களுக்கு தாயாக கொடுக்கிறேன், இந்த உலக மக்கள் எல்லாருக்கும் தாயாக கொடுக்கிறேன், அவருடைய பரிந்துரையை உங்களுக்கு முழுமையாக இருக்கிறது. யார் யாரெல்லாம் என் தாயினுடைய அந்த பரிந்துரையில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களை நான் கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் அன்னை மரியாள் அற்புதமான புனிதருடைய பரிந்துரை எல்லாம் நமக்கு இருக்கிற வேளையில் இந்த சாதாரண இந்த சாத்தானை குறித்து அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கு பல காரியங்களை குறித்து நாம் பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பரிதாபமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. என்ன நடந்தாலும் என்னை படைத்து உருவாக்கி வழிநடத்துகிற இறைவனுடைய பராமரிப்பு எனக்கு உண்டு என்ற அந்த நம்பிக்கை நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நடக்க வேண்டும். எதை குறித்தும் அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆண்டவரும் அன்னை மரியாளும் நம்மோடு உடனிருந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த நம்பிக்கை நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்த செல்ல வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நாளும் இன்றைய இறை வார்த்தை பகுதி நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய அன்றாட வாழ்வில் யோசேப்பு நூலிலே நாம் யோசேப்புக்கு ஆண்டவர் கொடுத்த அதே வாக்குறுதி நமக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார். உன்னை காக்கின்ற தேவனோடு இருந்து உன்னை வழிநடத்துகிற இறைவன் நான், என்னாலும் உன்னை பாதுகாப்பேன் என்று நம்பிக்கை கொடுக்கக்கூடிய இறைவனுடைய பிரசன்னத்திலும் அன்னை மரியாளுடைய பரிந்துரையிலும் நம்பிக்கையுள்ள மக்களாக வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.